ஓட்டுக்காக தாய் சிறுத்தைகளின் வேஷம் அம்பலமானது. திருமா செய்வது சரியா? வெடித்தது அடுத்த பரபரப்பு. தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் முடிவடைந்த நிலையில் கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக தீவிர பிரச்சாரம் செய்து வரும் விசிகா கட்சித் தலைவர் திருமாவளவன் இண்டி கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக கர்நாடகாவில் பரப்புரை மேற்கொண்டார். நேற்று கர்நாடகாவில் திருமாவளவன் பேசிய பேச்சு அரசியல் விமர்சகர்களிடையேயும் மக்களிடத்திலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக லோக்சபா தேர்தல் நடைபெறுகிறது. முதற்கட்டமாக தமிழகத்தில் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதனையடுத்து எண்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு நாளை, அதாவது ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் நாளை வாக்குப்பதிவு நடைபெறும் நிலையில் நேற்றுடன் அங்கு பிரச்சாரம் ஓய்ந்துவிட்டது. கர்நாடகாவில் விசிகா தலைவர் திருமாவளவன் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். முன்னதாக கர்நாடகாவில் விசிகா வேட்பாளர்கள் போட்டியிட உள்ளனர். இதனால் விசிகாவுக்கு பானை சின்னம் ஒதுக்க கோரி தேர்தல் ஆணையத்திடம் கோரியிருந்தனர். ஆனால் கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சி கேட்டுக் கொண்டதன் பேரில் விசிகா ஆதரவு மட்டுமே தெரிவித்து வருகிறது. கர்நாடகா மாநிலம் பெங்களூரு ரூரல் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் டி கே சுரேஷை ஆதரித்து ஆர் ஆர் நகர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் கை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு பரப்புரை மேற்கொண்டார் திருமாவளவன். தமிழகத்தில் மிக நீண்ட நாட்களாக நீடித்து வரும் பிரச்சினை காவிரியிலிருந்து தமிழகத்திற்கு நீர் திறப்பதில் பெரும் பிரச்சினையாக இருந்து வருகிறது. பல அரசியல் தலைவர்கள் மாறினாலும் காவிரி நீர் பிரச்சினை முடிவுக்கு வராமல் இருந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் கர்நாடகாவில் பிரச்சாரம் மேற்கொண்ட திருமாவளவன் தமிழ்நாட்டின் தேவையை கண்டறிந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி கர்நாடகாவிற்கு எப்படி கோரிக்கை வைத்ததோ அப்படித்தான் கர்நாடக நலனை கருத்தில் கொண்டு கர்நாடக விசிகா முடிவு செய்ய முடியும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அந்தந்த மாநில உரிமைகளை கருத்தில் கொள்ளும் என தெரிவித்தார். திருமாவளவனின் இந்த பேச்சு இணையதளத்தில் வைரலாகும் நிலையில் திருமாவளவன் அரசியல் ஆதாயத்திற்காக இப்படி பேசுகிறார், இவரின் உண்மையான நிலை இதுதான், ஜூன் நான்காம் தேதி சிதம்பரம் மக்கள் இதற்கு எல்லாம் பாடம் புகட்டுவார்கள் என கூறி வருகின்றனர். தமிழகத்தில் ஒரு பேச்சும் கர்நாடகாவில் ஒரு பேச்சும் பேசி வருகிறார் திருமாவளவன் என்ற பேச்சுகளும் அடிபட்ட வண்ணமே உள்ளது.
தமிழ்நாட்டு தேவையை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் தண்ணீர் தர வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைப்பதைப் போல கர்நாடக நலன்களை கருத்தில் கொண்டுதான் கர்நாடக விசிகா முடிவு செய்ய முடியும்.
இல்ல, அது அவங்களுடைய நிலைப்பாடா என்ன இருக்கும்? கர்நாடகா அவங்களுடைய நிலைப்பாடு
அந்த அதான் அந்த மாநிலத்தினுடைய நலன்களை கருத்தில் கொண்டு அவர்கள் முடிவெடுப்பாங்க.
அந்த மாநிலத்துல BJP யோ காங்கிரஸோ தண்ணீர் கொடுக்க கூடாதுன்றாங்க.
அதுதாங்க விடுதலை சிறுத்தைகளும் அந்த மாதிரி அந்த மக்களுடைய நலன்களை கருத்தில் கொண்டு முடிவெடுப்பாங்க. அது முரண்பாடா இருந்தால் கூட அது வந்து பிரச்சனை அல்ல. தமிழ்நாட்டு தேவையை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் தண்ணீர் தர வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைப்பதைப் போல கர்நாடக நலன்களை கருத்தில் கொண்டுதான் கர்நாடக விசிகா முடிவு செய்ய முடியும்.
இல்ல, அது அவங்களுடைய நிலைப்பாடா என்ன இருக்கும்?
அவங்களுடைய நிலைப்பாடு.
அந்த அதான் அந்த மாநிலத்தினுடைய நலன்களை கருத்தில் கொண்டு அவர்கள் முடிவெடுப்பாங்க.
மாநிலத்துல BJP யோ காங்கிரஸோ தண்ணீர் கொடுக்க கூடாதுன்றாங்க.
அதுதாங்க விடுதலை சிறுத்தைகளும் அந்த மாதிரி அந்த மக்களுடைய நலன்களை கருத்தில் கொண்டு முடிவெடுப்பாங்க. அது முரண்பாடா இருந்தால் கூட அது வந்து பிரச்சனை அல்ல.